என் பேர் ஹரிகிருஷ்ணன், ஒரு உடற்கல்வி ஆசிரியர். எனக்கு 6-7 ஆண்டுகளாக மூட்டு வலி பிரச்சனை. நான் ஒரு 30-40 பேரை போய் பல இடங்களில் பார்த்தேன், சரியாகலை. அப்புறம் இந்த விளம்பரத்தை பார்த்து வடபழனி புத்தூர் கட்டுக்கு இங்கே வந்தேன். வந்து அப்போ RS Velumani Ananda Prabha doctor பார்த்தேன். அவங்க மருந்து கொடுத்தாங்க. அந்த மருந்து எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து, அது மாதிரி மூட்டே மடக்க முடியாது. இப்போ மூட்டு ஒரே வயிற்றுல மடக்கிறேன் நான். ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு இருக்குது, நம்பிக்கை ஏற்பட்டு இருக்குது. அதே மாதிரி அந்த மசாஜ் பண்ணுறவங்க, நான் பல இடங்கள்ல மசாஜ் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப வித்தியாசமானது. இந்த ஒரு ரவுண்டு முடிஞ்சுக்குது, ரெண்டாவது ரவுண்டுக்குள்ள எனக்கு உடம்பு நல்லா என்ன ஒரு திடமான நம்பிக்கை ஏற்பட்டுக்குது. நான் பல இடங்கள் சொல்லுவேன், ஐயோ இங்க போயா, ஏன் போய் மல்லாடி கிடக்குறீங்க, நம்பிக்கையான ஒரு இடம். 6 வருஷம் நான் போராடிங்க வரேன். எங்க வாணியம்பாடி, வேலூர், தாம்பரம் சானட்டோரியம், போகாத இடம் கிடையாது. அங்கங்க போய் சுத்தி பார்த்து சீடு வந்து உட்காந்துட்டோம். அப்புறம் என்ன பண்றாங்க, இந்த அரசு மருத்துவமனை, ராஜீவ்காந்தி மருத்துவமனை, இதே மாதிரி பல சென்டரில் போய் பார்த்தா அவங்க மூட்டு ஆப்ரேஷன் பண்ண சொல்றாங்க. மருத்துவர் போனால் அங்கே மூட்டு ஆப்ரேஷன் பண்ண சொல்றாங்க. அதை யாருமே வீட்டில் ஒத்துக்க மாட்டுறாங்க. இது பின்னால பிரச்சனை வரும், நீ அந்த இடத்த போவாத, உனக்கு வயசு 84 ஆகுது, பிரச்சனை வரும், போவாத. இதே மாதிரி நாட்டு வைத்தியத்துக்கு ஒரு முயற்சி பண்ணுனாங்க. அப்பதான் ஒரு நண்பர்கள்ட்ட சும்மா யதார்த்தமா பேசியிருக்கும் போது நான் சொன்னேன், என்னையா இப்படி இருக்குது என்ன? அவர் தான் சொன்னாரு. அவர் பேர் AR Mariyappan. அவர் என்ன பண்ணார், சார் நீங்க போயாயோ இங்க போயா அப்படின்னு சொன்னாரு. என்னையா இப்படி சொல்ல, நான் போவாத இடம் கிடையாதியா. அப்புறம் சரி, நான் பேச்சு கேட்டு நான் இங்கே வந்தேன். ஒரு ரவுண்டு மருந்து முடிச்சுக்கிறேன். அந்த மருந்து எனக்கு ஒரு நம்பிக்கை, திடமான நம்பிக்கை ஏற்பட்டுக்குது. இன்னும் ரெண்டாவது ரவுண்டு சாப்பிட்டா சரியாயிடும்.